வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நண்பன். நண்பனாவே எல்லாத்துக்கும் குஷியோ குஷி, எனக்கு தான் குஷி. சரி, பார்க்கலாமா? நானே ராஜா நானே மந்திரி என்பது போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்காகத்தான் என்ற அளவிற்கு வளர்ந்து வந்த நண்பர்களே, கலர் கலராய் சட்டை அணிந்தோம். நாம் அனைவரும் கலர் கலராய் சட்டை அணிந்தோம். உணர் விதமான பேச்சும் உணர் விதமான பேச்சும் தேவையில்லாத அரட்டையும் தேவையில்லாத வகுப்பி உரட்டையும் என சுற்றித் திரிந்தோம் சுற்றித் திரிந்தோம். இன்று நமக்குள் ஒரு பிரிவு ஏற்பட வைத்த காலம் சும்மா வந்ததல்ல, நாமே தேடிக்கொண்ட தானே தவிர வேள்விகள் அல்ல. நாளை வரலாறு.